வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அல் ஜசீரா நேர்காணல் தொடர்பில் சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் RANIL. அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட பயிர் நிலங்களுக்கான நட்டஈடுகளை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல். மெர்வின் சில்வா 17ஆம் தேதி வரை விளக்கமறியல். யூடியூப் ஊடகவியலாளர்களுக்கும் ஊடகவியலாளருக்கான அங்கீகாரத்தை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar கோரிக்கை முன்வைத்துள்ளார். யூடியூப் ஊடகவியலாளர்களுக்கும் ஊடக அமைச்சில் வழங்கப்படும் அடையாள அட்டைகளை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டுள்ளார். அவர்களையும் ஊடக அமைச்சின் கீழ் பதிவு செய்வது மிக முக்கியமாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். யூடியூப் ஊடகவியலாளர்கள் யூடியூப் ஊடாக எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒரு அவசர தேவையின் போது அவர்களுக்கு வங்கிகளுக்கு சென்று கடனுதவி பெற்றுக்கொள்ளாத முடியாத நிலை காணப்படுகிறது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசாங்கம் விதித்துள்ள அந்த 15% வரி விதிப்பினூடாக அவர்களுக்கு கடனுதவி கிடைக்குமா என்று தெரியாது என்று குறிப்பிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் 177 யூடியூப் சேனல்கள் 3 வருடங்களாக மக்கள் விடுதலை முன்னணி திசைகாட்டியின் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்காக பணியாற்றியுள்ளன. 400 ஃபேஸ்புக் பக்கங்கள் காணப்பட்டன. தொழில் ரீதியாக அவர்களுக்கு வரவேற்பு நன்மதிக்கும் கிடைக்கும் எனில் அவர்களுக்கு 15% வரி விதிப்பதில் தவறில்லை. அதனால் யூடியூப் ஊடகவியலாளர்களையும் ஊடகவியலாளர்களாக அங்கீகரிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar கோரிக்கை முன்வைத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த பிப்ரவரி மாதம் இங்கிலாந்துக்கு விஜயம் செய்திருந்த போது சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இன்று ஒளிபரப்பப்பட்டுள்ளது. பல சந்தர்ப்பங்களில் காரசாரமாக மாறிய இந்த விவாதத்தின் போது போராட்டம், பொருளாதார நெருக்கடி மற்றும் ஈஸ்டர் தாக்குதல்கள் போன்ற பல தரப்புகளில் கேள்வி எழுப்பப்பட்டன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அல் ஜசீரா அலைவரிசைக்கு வழங்கிய நேர்காணல் தொடர்பில் இன்று சிறப்பு செய்தியாளர் சந்திப்பு ஒன்று அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது குறித்த நேர்காணலில் உள்ள பல உண்மைகள் ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மழை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புகளுக்கான நட்டஈட்டினை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி மற்றும் விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனையினூடாக விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்களுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த ஒதுக்கீடுகளை உரிய வேலை திட்டங்களுக்காக பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. விவசாய தரவுகளில் காணப்படும் முழுமையற்ற தன்மையின் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட சில தீர்மானங்களில் தவறு ஏற்பட்டதை ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய உற்பத்திக்கு சந்தையில் நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதுடன் விவசாயிகளின் பாதுகாப்பைப் போலவே நுகர்வோருக்கும் நியாயமான வகையில் விலைகளை நிர்ணயிக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பாகவும் கால்நடை வளங்கள் துறையின் முன்னேற்றத்திற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், ஏற்றுமதி, விவசாய பயிற்சிகள், மில்கோ நிறுவனத்தின் முன்னெடுப்பு மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
கொக்கராவ பகுதியில் காட்டு யானை ஒன்று இரவு நேரத்தில் வீடுகளுக்குள் வந்து கதவுகளை தட்டுவதாகவும் வீடுகளுக்கு சேதம் விளைவிப்பதாகவும் பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றார்கள். இந்த காட்டு யானை சமீபத்தில் கொக்கராவையில் உள்ள ஒரு வீட்டுக்கு இரவு நேரத்தில் சென்று பிரதான கதவை பலமுறை தட்டியுள்ளது. காட்டு யானை வீட்டுக்குள் வந்ததை அறிந்த வீட்டில் வசிப்பவர்கள் ஒரு அறையில் ஒளிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறிது நேரம் கதவை தட்டி கொண்டிருந்த இந்த காட்டு யானை பின்னர் கதவை உடைத்து கதவு சட்டத்தில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு கலாவளி தேசிய பூங்காவை நோக்கி ஓடியுள்ளது. கதவை உடைத்து உள்ளே நுழைந்த காட்டு யானை வீட்டின் அருகே இருந்த வாழை தோட்டங்களையும் சேதப்படுத்தியுள்ளது. அதே நாளில் குறித்த காட்டு யானை அருகிலுள்ள மற்றொரு சிறிய வீட்டை தாக்கியதாகவும் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரவில் வீடுகளை கதவை தட்டி ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளும் யானை கலாவெவ தேசிய பூங்காவைச் சேர்ந்த காட்டு யானையாக இருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக அப்பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றார்கள். வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதம் குறித்து காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் மெல்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மெல்வின் சில்வா நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மெல்வின் சில்வா இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணையின் பின்னர் அவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரச காணி ஒன்றை தனியார் நபர்களுக்கு போலி ஆவணங்களுடன் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி வழங்க தீர்மானம். எதிர்வரும் சிறுபோகத்தின் போது வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்தின் போது பயிர்ச்செய்கைகளை ஆரம்பிப்பதற்கான வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி ANURA Kumara Dissanayake வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்துக்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறுபோக நெற்பயிர்ச்செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளது. தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக பாதுகாப்பு சட்டம் ஏன் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை என்று கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியுள்ளார். சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செலவின தலைப்புகள் மீதான பாதட்டு முழுநிலை விவாதத்தின் போது உறுப்பினர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவிக்கையில், நீங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது அந்த சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். கடந்த அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்ட இணைய சட்டம் அல்லது சமூக பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்யுங்கள். அனைவருடனும் கலந்தாலோசித்து புதிய சட்டமூலம் ஒன்றை அதற்கு பதிலாக கொண்டு வாருங்கள் என்று முஜிபுர் ரஹ்மான் கூறியுள்ளார்.
வரலாற்றில் முதல் முறையாக ஆண் வைத்தியர்களை விட பெண் வைத்தியர்கள் பிரித்தானியாவில் தற்போது பணிபுரிந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 1,64,440 பெண் வைத்தியர்களாக பயிற்சி உரிமத்துடன் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் 1,64,195 ஆண் வைத்தியர்களாக பயிற்சி உரிமத்துடன் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியாவில் சமீப காலமாக வைத்தியத்துறைக்கு கற்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை இதற்கு முக்கிய காரணியாக அமைந்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தானில் பெருநிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இந்நிலையில் பாகிஸ்தானின் சிந்து நதி பகுதியில் 80,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கப்படிமம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்கப்படிமம் பாகிஸ்தானுக்கு ஒரு பொருளாதார உயிர்நாடி மட்டுமல்லாமல் அதற்கு பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கு எதிர்பார்த்த இணைப்பை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தங்கப்படிமம் கண்டுபிடிப்பது நெருக்கடியில் உள்ள அந்நாட்டு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் என்ற நம்பிக்கை உணர்வை கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசர்நாய் கடிக்கான தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு. அரசாங்க வைத்தியசாலைகளில் விசர்நாய் கடிக்கான தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். யாரையாவது நாய் கடித்துவிட்டால் அதற்கு மருந்து இல்லை என SM Marikkar கூறியுள்ளார். சுகாதார அமைச்சின் செலவின தலைப்பு மீதான பாதட்டு குழு விவாதத்தின் போது உறுப்பினர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு முறைகேடுகள் அவை பற்றி விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள். கொரோனா காலத்தில் எரிக்கப்பட்ட முஸ்லிம் சடங்குகள் தொடர்பான விவரங்களை சபையில் முன்வையுங்கள். கடந்த ஆட்சி காலங்களில் முன்னாள் சுகாதார அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தோம். ஆனால் அவற்றை தோற்கடித்தார்கள். தடுப்பூசி மருந்துகளுக்கு பதிலாக நீரை கொடுத்து மக்களை ஏமாற்றினார்கள். இது தொடர்பான விசாரணைகளை தீவிரப்படுத்துங்கள். கடந்த 76 வருடங்களாக இருந்து வந்த சாபத்தை நீக்குவதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுங்கள். ஊழல் மோசடிகள் தொடர்பில் கேள்வி எழுப்பும் போது பெயர் பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போதும் எதிர்க்கட்சியில் உள்ள எம்மை பார்த்து கதைக்காமல் கடந்த கால அரசாங்கத்தில் ஆட்சியில் இருந்த ராஜபக்ச தரப்பினரை பார்த்து உங்கள் கேள்விகளை கேளுங்கள் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை Vannam Media வின் செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.